சூர்யாவுடைய அடுத்த படம் எப்படி இருக்க போகுதுன்ற எக்ஸ்பெக்டேஷன் உருவாகிட்டு இருக்கு. ரீசன் என்ன, இதுக்கு முன்னாடி வந்த திரைப்படங்கள் ரெண்டு திரைப்படங்களுமே ரசிகர்கள் மத்தியில் பெருசாக பேசப்படல. உதாரணத்துக்கு கங்குவா கூட ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, அதுவும் அப்படி ரசிகர்கள் மத்தியில் பேசப்படல. ரெட்ரோவும் அப்படிதான் ஆச்சு. அதனால அடுத்த படம் கண்டிப்பாக ரசிகர்களை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ரொம்ப சட்டிலான ஒரு திரைப்படமாக கொடுக்கணுமே, அதுக்கு என்ன மாதிரியான இயக்குனரை பார்க்கறது அப்படின்னு கேட்டால் வெங்கி அட்லூரியோடைய இயக்கத்தில் ரொம்ப ரொம்ப ஜென்ரலான ஒரு திரைப்படமாக ஒரு படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே கருப்பு படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில். ஆனால் இந்த படத்து மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ஏன் இருக்குன்னா, தெலுங்குல இந்த படம் பெரிய கோர் ப்ராஜெக்டாக எடுத்துட்டு இருக்கிறதுனால டெஃபினட்டாக இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பேசப்படும். மமிதா பைஜு இதில் கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. இவங்க இல்லாமல் ரவீனா டாண்டன் நடிச்சிருக்காங்க, கூட ராதிகா சரத்குமார் நடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். காஸ்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய நடிகை நடிகர்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் ரொம்ப சீனியர் ஆக்டர்ஸ் தான், ஆக்டர் தான். அதனால இந்த படத்து மேல ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் உருவாகி இருக்கு. இப்ப கூட இன்னொரு நடிகரும் ஆட் ஆன இருக்காரு. பாலிவுட்ல இருந்து அனில் கபூர் இந்த திரைப்படத்துல நடிக்க போறதா தகவல் வெளியா இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான் போலப்பா அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, சூர்யா அவர்கள் எப்பவுமே ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாரு. ஆனா அதுவே தெலுங்குல ரொம்ப கோர் ப்ராஜெக்டா ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது பாலிவுட்லயும் ஃபோக்கஸ் பண்ணும். ஆல்ரெடி நம்ம ஒரு பேன் இண்டியா படம் எடுத்தோம், ஆனா அந்த படம் ரசிகர்கள் மத்தியில பேசப்படல. கண்டிப்பா இந்த படம் பேசப்படணும் எல்லா லாங்குவேஜ்லயும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்கான காஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. தமிழ் அண்ட் தெலுங்கு இண்டஸ்ட்ரி ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம்னு சொன்னா அது அட்லி அண்ட் அல்லு அர்ஜுனுடைய காம்பினேஷன்ல உருவாக்கக்கூடிய படம் தான். இவ்வளோ பட்ஜெட்டு அவ்வளோ பட்ஜெட்டு அப்படின்னு இந்த படத்துடைய பட்ஜெட்டை மட்டும் மெஷரே பண்ண முடியல பண்ற மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட்ல இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இந்த படம், ஹாலிவுட் படமாவே நாங்கள் எடுக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு உண்டான வேலைகள் எல்லாமே ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. இதுல தீபிகா படுகோன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அப்டேட்டும் வந்திருந்துச்சு. அல்லு அர்ஜுனுடைய வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க, தீபிகா படுகோனுடைய ஆக்ஷன் வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அதனால இந்த படம் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த படத்துக்கு ஒரு பெரிய டைம் டியூரேஷன் கேட்டிருக்காங்க, அப்பதான் இந்த படத்தை கம்ப்ளீட்டே பண்ண முடியும்னு. அதுக்கும் சன் பிக்சர்ஸ் ஓகே சொல்லிட்டு இப்போ அதுக்குண்டான வேலைகளை நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா நடிகை நடிகர்களுக்குமே பெரிய பட்ஜெட் படத்துல டெஃபினட்டா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஆசை இருக்கும். ஏன்னா அப்பதான் அவங்க சீனியர் மோஸ்ட் ஆக்டரா பார்க்கப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது பாகுபலி அப்படின்ற பிரம்மாண்டமான படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ரம்யா கிருஷ்ணனுக்கு திரும்ப ஒரு கம்பேக் கிடைச்சதுன்னு சொல்லலாம். மறுபடியும் ஜெயிலர்ல வந்தாங்க. அண்ட் இப்போ இந்த அட்லி அண்ட் அல்லு அர்ஜுனுடைய காம்பினேஷன்ல உருவாக்கக்கூடிய இந்த திரைப்படத்துலையும் அவங்க ஆட் ஆன் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த படமும் கண்டிப்பா ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் படமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ பேசிக்கிறாங்க. சரி, ரம்யா கிருஷ்ணன் எதுக்கு கேஸ்ட் பண்ணுவாங்க? கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு படமா இருந்தால் தான், ஹிஸ்டாரிக்கல் கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு படமா இருந்தா அதுக்கு அவங்க ஆப்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரியோ, இல்லை ஃபியூச்சரிஸ்டிக்கான படமா இருந்தால் அதுக்கு அவங்க ஆப்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரியோ எதிர்பார்த்து தான் இந்த படத்தில் அவங்கள காஸ்ட் பண்ணிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வெறும் ரம்யா கிருஷ்ணனை காஸ்ட் பண்ணதை வச்சே இந்த படத்தோட கதையை நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பதான், ஜவான், டங்கி இப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய எல்லா படங்களும் வசூல வாரி குவிச்சா நாங்க என்னதாப்பா பண்றது அப்படின்ற மாதிரி தான் வந்த எல்லா திரைப்படங்களுமே வசூல வாரி குவிச்சதுன்னு சொல்லலாம். ரசிகர்கள் மத்தியில ஷாருக் கானுக்குன்னு ஒரு பெரிய அந்தஸ்தே உருவாகிருச்சு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி அவர் ரிலீஸ் பண்ண எல்லா படங்களும் ஆல் லாங்குவேஜில் ஹிட்டு. சரி, அவங்களுடைய பசங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்கள வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தா அதுல ஒரு பொண்ணு அப்படியே தூக்கி நடிக்கிறதுக்கு விட்டாச்சு. ஆனா அவங்களுடைய பையனான ஆரியன் கான் நடிக்கிறதெல்லாம் வேண்டாம், இயக்கம் தான் நமக்கு அப்படின்னு சொல்லி டைரக்ஷன்ல இறங்கி இப்போ த பேட்ஸ் ஆஃப் பாலிவுட் அப்படின்ற ஒரு படமும் பண்ணிட்டு இருக்காரு. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஷாருக் கான் இவர் படத்தை பத்தின நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க. சரி, அப்படியே போற போக்குல போட்டுட்டா தானே படத்துக்கு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த பேட்ஸ் ஆஃப் பாலிவுட் பற்றியும் ஆரியன் கானை பற்றியும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. அப்படி இப்போ ரீசெண்டாக இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. படத்தையும் ஷாருக் கான் பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹானஸ்டாக இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு, ஆனால் நீங்கள் தான் பார்த்துட்டு தீர்மானிக்கணும் படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இல்லாமல் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக ஃபன் எலமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தையே உருவாக்கியிருக்காங்க. அதனால உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. ரொம்ப பெரிய லாஜிக்கலாக எதிர்பார்க்காம ஃபன்னை மட்டும் எதிர்பார்த்துட்டு அந்த படத்துக்கு போங்கன்னு சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. இந்த படமும் பாலிவுட்ல நல்லா பேசப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு யங் டைரக்டராக திரும்ப ஷைன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. மோஸ்ட் வாண்டடான ஆக்டர் பட்டியலில் கண்டிப்பாக ஃபகத் ஃபாசிலுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கும். காரணம் என்னன்னா, அவர் நடிக்கிற எல்லா திரைப்படங்களையுமே அவரோட கேரக்டர் தனியாக தெரியும். ஈவன் தோ கேரக்டர் அவருக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொன்னாலும் அதை எடுத்து நடிக்கிற ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதில் ஃபகத் ஃபாசிலை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படி அடுத்து எப்போ நம்ம ஹாலிவுட்டுக்கெல்லாம் போகிறது பாலிவுட்டுக்கெல்லாம் போகிறது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வரும் இல்லையா. அப்படி ஹாலிவுட்டோடைய ஆப்ஷன் ஒன்று வந்தோம், அதை ஃபகத் ஃபாசில் மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்ற விஷயம் இப்போ இணையத்தில் செம்ம வைரலாக போய்கிட்டு இருக்கு. டாம் க்ரூஸ் அப்படின்னு சொல்லும்போது லைவ் ஸ்டண்டோடைய கிங்கே அவர் தான். அவர்லாம் யாரையும் டூப்பா வச்சு பண்ணதே கிடையாதுப்பா. லைஃப் லாங் அவர் மட்டும் தான் அந்த ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பண்ணணும்னு நினைப்பாருன்ற மாதிரி. டாம் க்ரூஸ் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும் லைவ் ஸ்டண்டோடைய கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அவர் யாருமே வச்சு டூப்பா பண்ணதில்லை. எல்லா ஸ்டண்ட் காட்சிகளும் அவர் தான் பண்ணுவார். மிஷன் இம்பாசிபிள் எல்லாம் இதெல்லாம் பாசிபிளான்ற மாதிரி வசூல் சாதனை படைச்ச படமாக தான் பார்க்கப்படுது. அண்ட் இந்த படத்துடைய சீரீஸ் எல்லாம் ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கும் போது அடுத்தடுத்த படங்களுடைய ஃபோக்கஸும் அவருக்கு அதிகமாயிட்டே இருந்துச்சு. அப்படிதான் இப்போ டாம் க்ரூஸ் நடிக்கக்கூடிய அடுத்த திரைப்படத்தில் ஃபகத் ஃபாசிலை காஸ்ட் பண்ணலான்னு வந்திருக்காங்க. ஆனால் ஃபகத் ஃபாசில் நோ சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த டேரக்டரோட ஒரு வீடியோ கால் போயிருக்காங்க. அந்த டைமில் அவருடைய இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறமா சரி இவர் கரெக்டாக தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி யோசிச்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் டேரக்டர் சாட்டிஸ்ஃபை பண்ணல அப்படின்றது மட்டும் ஃபகத் ஃபாசிலுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவர் யோசிக்காம நோ அப்படின்னு சொல்லிட்டாராம். இன்னொரு ரீசனும் இருக்கு, சம்பளமே கிடையாது, ஃபோர் மந்த்ஸ் கண்டிப்பாக அமெரிக்காவில் வந்து தங்கணும் இப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போது இது நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்ற மாதிரி தான் அவர் நோ அப்படின்னு சொல்லியிருக்கதா சொல்கிறாங்க. ஈவன் தோ அவர் ரொம்பவே பிஸியான ஒரு ஸ்கெடியூலில் தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடியுமே இந்த கூலி படத்தில் சௌபின் நடிக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்துக்கு ஃபகத் ஃபாசிலை தான் கேட்டாங்க. ஆனால் அவருடைய கால்ஷீட் ரொம்ப பிஸியாக இருக்கிறனால தான் பண்ண முடியல. மேபி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படத்துடைய ஃப்ளேவரே மாறி இருக்குமோ என்னமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
எனிவேஸ், இந்த படங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் அடுத்த படமாக ஃபகத் பாசிலோடது என்ன வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சுதா கொங்கராவுடைய இயக்கத்தில் பராசக்தி அப்படின்ற படம் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் இதில் ரவிமோகனும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்க இல்லாமல் இன்னும் நிறைய காஸ்ட், அதர்வா இதில் நடிக்கிறாங்க, ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காஸ்ட் ரொம்ப பெருசாகவே இந்த படத்தில் உருவாக்கியிருக்காங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல நடக்கக்கூடிய ஒரு கதைக்களமாக இந்த படம் இருக்கிறதுனால படத்துக்கு வேலை ரொம்ப அதிகம். அதனால் ரொம்ப ப்ரேயராகவே எல்லாத்தையும் பண்ணுன்றதுக்காக ரொம்ப டைம் எடுத்து சீக்கிரமாக இந்த படத்தை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் இன்னொரு காஸ்ட்டும் ஆட் ஆயிருக்காரு. ரெண்டாயிரத்தில் ரொம்ப பிரபலமான ஒரு நடிகர் தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக அந்த பட்டியலில் அப்பாஸ் இருப்பார். பதினோரு வருஷம் கழித்து மறுபடியும் இந்த திரைப்படம் மூலியமாக நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அப்பாஸ் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டருக்காக காஸ்ட் ஆயிருக்காராம். அண்ட் அவருடைய ஷூட்டுமே ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரமாக படத்துடைய வேலைகள் பண்ணும்போது கூட வித்தியாசமாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தில் அப்பாஸை காஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய லாங் கேப்புக்கு அப்புறமா திரும்ப அப்பாஸ் இந்த படம் மூலியமா கம்பேக் கொடுக்குறாரு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.